என்னங்க சம்பளம் வந்துருச்சுங்களா?
ஆமா தீபா, சம்பளம் வந்துருச்சு. ஆமா, அம்மா எங்க போயிட்டாங்க? அவங்க கிட்ட தானே சம்பளம் கொடுக்கணும்.
என்ன மொட்டை உடம்பு எப்படி இருக்குது? உங்க அம்மா வந்த அப்ப உங்க அம்மா கையில தான் சம்பளம் கொடுக்கணுமா? ஏன் எங்க கையில கொடுத்தா நாங்க சம்பளம் வச்சுக்க மாட்டோமா?
அது ஒன்றும் இல்லை தீபா, அம்மா ஊர்ல இருந்தாங்க, உனக்கிட்ட கொடுத்தேன். இப்ப அம்மா வீட்டுல இருக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட கொடுத்தா தானே அது முறை. அதனால தான் கேட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமா நாளைக்கு என்ன நாள் சொல்லுங்க பார்க்கலாம்.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை தீபா.
வெள்ளிக்கிழமை மட்டும்தானா? நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் பத்து ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஐயா வைகாசி இருபத்தி ஆறு நினைக்கிறேன். ஆமாம், வைகாசி இருபத்தி ஆறு தீபா, அவ்வளோதான். வேற இன்னும் ஞாபகம் இல்லையே.
அவ்வளவுதானா மொட்டை? நல்லா யோசனை பண்ணிட்டியா? வேற எதுவும் ஞாபகம் வரலையா?
ஆ ஆமாம் ஆமாம், அம்மாவுக்கு மாத்திரை தீர்ந்து போச்சு, அது வாங்கிட்டு வரணும் தீபா.
மொட்டை நல்லா யோசனை பண்ணிட்டியா?
எதுக்கு இப்ப திருப்பி திருப்பி கேட்கறா? அவ்வளோதான் தீபா, எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன்.
ஏயா மொட்டை தலையா, நாளைக்கு நமக்கு கல்யாண நாள், அந்த நாள் உனக்கு மறந்து போச்சு. உங்க அம்மாவுக்கு மாத்திரை வாங்குறதுக்கு மட்டும் உனக்கு ஞாபகம் இருக்குதா உனக்கு?
என்ன கல்யாண நாளா? அந்த நாளே நான் மறக்கணும் தான் நினைக்கிறேன். அது வேற ஞாபகம் வேறப்படுத்திக்கணுமா நானு?